மார்க்கெட்டில் திருநெல்வேலி மார்க்கெட்லாம் போனீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு வந்து ஐநூற்றம்பது அறநூறுவா வரைக்கும் போகுது. கோயில்பட்டி எங்கள் ஊரில் எழுநூறுவாய்க்கு வித்துட்டு இருக்கு. உயிர் எடைக்கே சொல்கிறேன், கறி ரேட்டு இல்லை, உயிர் எடை. நாட்டுக்கோழியும் பண்ணைக்கோழியும் உங்களுக்கு வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா சைஸை பார்த்து கண்டுபிடிக்கலாம். சில நேரங்களில் வாய் வெட்டி இருக்கும் பண்ணைக்கோழிக்கு, கால் நகங்கள் நீளமாக இருக்கும். ஏன்னா அது மேய்ச்சல்லே இருக்காது. ஆஹ் ரெக்கையை தூக்கி பார்த்து நீங்கள் மஞ்சளாக இருக்கா இல்லையாங்கிறத வச்சு கண்டுபிடிச்சி.
ஒரு நூறு கோழி வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ கிடைக்க வாய்ப்பு இருக்கு அமௌண்ட்?
நூறு கோழி வளர்த்தாங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா முட்டை சேல்ஸ் பண்ணீங்கன்னா கிடைக்கும்.
ஒரு மாசம் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும்
ஆமாம். அதே குஞ்சியா நீங்கள் வளர்த்து விற்றீங்கன்னா அதை பொறிக்க வச்சு குஞ்சியாக்கி குஞ்சியா விற்றீங்கன்னா அதுக்கு ரேட்டு வேற மாதிரி கிடைக்கும்.
வாய்ப்பு இருக்குங்களா?
டபுளாவோ ட்ரிபிளாவோ கிடைக்கும். நம்ம இடத்துலயே கீரிப்பிள்ளை வந்திருக்குது, வெறுகு வந்து பிடிச்சிட்டு போயிருக்குது, வெளி நாய்கள் வந்து பிடிச்சிட்டு போயிடும் வேற நாய்கள்.
ஆ.
நீங்க உங்கள்கிட்ட நாய் கிடந்துச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த கீரிப்புள்ள வெறுகு எல்லாம் கிட்டக்க வர இருபது அடி நீளம், இருபது அடி அகலம், நானூறு சதுரடி, முந்நூறு கோழி வரைக்கும் தாய்க்கோழி வரைக்கும் வச்சு வளர்க்கலாம். நீங்க நூறு கோழி போடுறதா இருந்தாலும் அந்த அளவு போட்டுக்கலாம், இரநூறு வளர்க்குறதா இருந்தாலும் அந்த அளவே போட்டுக்கோங்க போதும். முந்நூறு வரைக்குமே அந்த கோழி இருபதுக்கு இருபது போதும். இருபது அடி நீளம் இருபது அடி அகலம் செட்டு போடுறதுக்கு இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் பக்கம் பனையங்குறிச்சிங்கிற கிராமம்.
ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரும்.
இல்ல ஆரம்பத்துல நாட்டுக்கோழி தான் ஆரம்பிச்சோம். இரநூறு தாய்க்கோழியோட ஆரம்பிச்சதுதான். இன்ன வரைக்கும் இரநூறு தாய்க்கோழி தான் இருக்குது. குஞ்சுகளை எடுத்து நாங்க உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஆரம்பத்துல கோழி பண்ணை தான், நாட்டுக்கோழி பண்ணை தான். அதுக்கப்புறமா மாடு ஆரம்பிச்சோம். கோழிக்கு தேவையான ஒரு சத்துக்கள் வந்து நம்ம மாடு மூலமா நிறைய கிடைக்குது. மாட்டு சாணத்து மூலமா புழு பூச்சிகள் கிடைக்குது. இந்த மாட்டுக்கு போ போடக்கூடிய தீவனத்தையும் கோழிகள் நல்லா சாப்பிடுது. அந்த காரணத்துக்காக மாடு வளர்க்க ஆரம்பிச்சோம். ஒரு ஆறு பால் மாடு இருக்கு நம்மள்ட்ட. நாட்டுக்கோழியிலிருந்து அதுக்கடுத்த ஸ்டெப் வந்து நம்ம கொடியாடு ஆரம்பிச்சோம். கொடியாடு இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா கொடியாடு பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மூணுமே இப்போதைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது போக விவசாயம் ஒரு அஞ்சு ஏக்கர் நெல் நடுவோம், வேற ஏதாவது கிராப் போடுவோம். ஆட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் அகத்தி கொலை போட்டிருக்கிறோம். இல்ல கோழி மட்டும் அப்படின்னா அது வந்து ஆள் போடாம நம்ம மட்டுமே இருந்து பா பார்த்தோம்னா ஒரு வருமானம் கிடைக்கும். ஒரு வேலைக்கு போனா ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வருமானம் வந்து கோழியில இருந்து நீங்க எடுக்க முடியும். அதே இது ஆள் போட்டு தான் நீங்க பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கோழிக்கு அவ்வளோ ஒரு ஆளோட வேலை ஃபுல் உழைப்பு ஒரு அந்த கோழிக்கு தேவைப்படாது. காலையில கொஞ்ச நேரம் சாயங்காலம் கொஞ்சம் நேரம் தான் தேவைப்படும். மற்ற நேரங்கள்ல அந்த ஆட்களை வேலையை யூட்டிலைஸ் பண்றதுக்காக நீங்க ஒரு விவசாயமோ மாடு வளர்ப்போ ஆடு வளர்ப்போ நீங்க சேர்ந்து பண்ணீங்க. கோழியில இருந்து வரக்கூடிய வருமானத்தை நீங்க சம்பளமா கொடுத்தா கூட ஆட்டுல இருந்து மாட்டுல இருந்து விவசாயத்துல இருந்து வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு லாபமா இருக்கும். பொதுவா நாட்டுக்கோழி வந்து வீட்டுல எல்லாருமே வளர்த்துருப்பாங்க. ஆனா நம்ம இப்ப பண்றது வந்து தொழில்முறை நாட்டுக்கோழி வளர்ப்பு. தொழில்முறை நாட்டுக்கோழி வளர்ப்புல கண்டிப்பான முறையில வீட்டுல வளர்த்த மாதிரியே நம்ம வந்து என்ன செய்ய முடியாது. தொழில் முறையிலையும் ஒரு வீட்டுல வந்து திறந்து விடுவோம், அது பாட்டுக்கு மேய்ச்சலுக்கு போகும். கொஞ்சம் அரிசி அள்ளி போடுவாங்க, வீட்டுல மீஞ்சி போன சாதம் அதெல்லாம் போடுவாங்க, அதை சாப்பிட்டே கோழி வளர்ந்துரும். இங்கே அப்படி பண்ண முடியாது. குறைஞ்ச இடத்துல அதிகமான கோழிகளை வளர்க்க முடியாது. இதுக்குன்னு தனியா அதுக்கு ஒரு கூடோ இல்லை ஒரு ஷெட்டோ கண்டிப்பா ரெடி பண்ணணும். ரெண்டாவது இடம் வந்து நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அந்த மாதிரி கோழிகளுக்கு இடத்த நீங்க ஒதுக்கி கொடுக்கணும். இடம்னு சொன்னாலும் வெறும் கட்டாந்தரையா வெறும் ஒண்ணுமே இல்லாத இடமாவும் இருக்கக்கூடாது. அது நல்லா வளமான இடமா இருக்கணும். புழு பூச்சி எல்லாம் வரக்கூடிய இடமா இருக்கணும். தண்ணி பாய்ச்சி போடுற அளவுக்கு வாட்டர் டேபிள் இருக்கணும். சும்மா தண்ணியை வெறுமனே பாய்ச்சி போட்டா கூட அதுல வந்து புல்லு பூண்டு எல்லாம் முளைக்கும், புழு பூச்சிகள் உற்பத்தி ஆகும். அந்த மாதிரி இடங்களா இருந்தால் கோழி வளர்க்கறதுக்கு ரொம்ப ஏதுவான ஒரு சூழ்நிலையா இருக்கும். அடிஷ்னலாக கூட மாடு வளர்க்கும் போது இந்த மாட்டோட சாணத்தை சாணம் சிந்தி போடுறது, அதை கோழிகள் கிண்டி சாப்பிட்றது, அதுலேருந்து வரக்கூடிய புழு பூச்சியை சாப்பிட்றது, மாடு மிச்சம் வைக்கக்கூடிய புண்ணாக்கு அது வேஸ்ட் பண்றது, இந்த ஐட்டங்களை ஃபுல்லாவே இந்த கோழிகள் விரும்பி சாப்பிடும். ஒன்றை தொட்டு ஒன்று நம்ம சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால தொழில்முறை கோழி வளர்ப்பு வந்து கண்டிப்பா ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் வேணும், ஒரு ஷெட்டு வேணும், தண்ணி வசதி வேணும், கரண்ட் வசதி வேணும், இவ்வளோ இருக்கணும்.
எவ்வளவு கோழிகள் வளர்த்தா ஒரு இருபதாயிரம் ரூபாய் வருமானத்தை பார்க்கலாம்?
குறைஞ்சது ஒரு இரநூறு கோழியாவது நீங்க வளர்க்கணும். ஒரு தாய் கோழி இரநூறு கோழி வளர்த்து அதுல இருந்து நீங்க குஞ்சு உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணலாம். இல்ல நீங்க குஞ்சியாவே எடுத்து வளர்த்து அதை கறிக்காக நீங்க விற்பனை பண்ணலாம். நாட்டுக்கோழி முட்டைக்குமே நல்ல டிமாண்ட் இருக்கு. பதினஞ்சு ரூபால இருந்து இருபது ரூபா வரைக்குமே முட்டை விற்பனை ஆகுது. அப்படி நீங்க தாய்க்கோழி வச்சு முட்டையை மட்டும் உற்பத்தி பண்ணி விற்கிறதா இருந்தா கூட விற்கலாம். இதுக்கு வந்து செலவு ரொம்ப கிடையாது. திறந்து விட்டீங்கன்னா மேய்ச்சல்ல போய் மேயும், நெல் போடுறோம், கொஞ்சம் அரிசி போடுறோம், அவ்வளவுதான். மற்றபடி கம்பெனி ஃபீடுங்கிறது போடக்கூடாது. நம்ம நாட்டுக்கோழி போட்டீங்கன்னா போடுற டயத்துல அதிகமான முட்டைகள் விடுற மாதிரி தெரியும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அது முட்டை விடுறோட திறன் வந்து குறைஞ்சிரும். கோழியை திரும்ப நம்ம அப்படியும் கசாப்புக்கு தான் அனுப்புற மாதிரி. நம்ம வந்து நாட்டுக்கோழிக்கு அது இயற்கையாக எப்படி மேய்ஞ்சு வருது, அதில் அரிசி நெல் இந்த மாதிரி போட்டு வளர்த்தா ஈல்டு கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. இரநூறு கோழி இருக்குன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு முட்டை தான் ஒரு நாளைக்கு கிடைக்கும். தாய்க்கோழி இரநூறு கோழி இருக்குன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு முட்டை நாற்பது முட்டைக்கு உள்ளதான் கிடைக்கும். நாட்டுக்கோழியில் ஈல்டு கம்மியாக தான் இருக்கும். இதே கமர்ஷியல் ஃபீடு போடுறது இல்லை ஹைபிரிட் கோழியெல்லாம் வளர்த்தீங்கன்னா ஈல்டு அதிகமாக இருக்கும். நம்ம அப்படி பண்றது இல்லை. நாங்கள் வந்து குஞ்சுகளாக மட்டும்தான் விற்பனை பண்றோம். அது ஒரு நாள் குஞ்சியாக கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு மாசம் வளர்த்து கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். பதினஞ்சு நாள் குஞ்சு, இருபது நாள் குஞ்சு, எந்த ஃபார்மேட்ல கேட்டாலும் கொடுக்கலாம். பெரிய கோழிகளா ஒரு மாசத்துக்கு ஒன்றரை மாசத்துக்கு மேல உள்ள குஞ்சுகளை நம்ம விற்கிறது கிடையாது. அதை அப்படியே மேய்ச்சல்ல விட்டுறோம். விட பருவத்துல வந்த பிறகோ இல்லைன்னா கறிக்குன்னு விற்கும் போதோ மட்டும்தான் அதை நம்ம கொடுக்கறது. மற்றபடி அதுக்கு நடுவில் நம்ம கொடுக்கறது இல்லை. நம்மள்ட்ட வந்து ஒரு நாள் குஞ்சு, ஒரு மாச குஞ்சு இது மட்டும் தான் விற்பனை. தாய் கோழியும் விற்பனை கிடையாது. அதே மாதிரி முட்டையும் விற்பனை கிடையாது. ஒரு நாள் குஞ்சு வந்து அறுபத்தஞ்சு ரூபா ஒரு குஞ்சியோட ரேட்டு. மினிமம் வந்து நூறு குஞ்சியாவது நம்ம நூற்றம்பது முட்டை அடை வைப்போம். நூறுல இருந்து நூத்தி பத்து நூத்தி இருபது குஞ்சு வரைக்கும் பொரிக்கும். அந்த குஞ்சுகளை அப்படியே எடுத்துக்கணும். ஒரு குஞ்சியோட விலை வந்து அறுபத்தஞ்சு ரூபா ஒரு நாள் குஞ்சு. ஒரு மாசம் வளர்த்து தரணும்னா ஒரு குஞ்சியோட விலை வந்து நூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு மாசம் வளர்க்கும் பட்சத்தில் தடுப்பூசிகள் எல்லாம் போட்டுறீங்களா? என்னெல்லாம் பண்றீங்க?
தடுப்பூசி இப்போ ஏழாவது நாள் வந்து நீங்க வந்து எஃப் ஒன் கொடுக்கணும். எஃப் ஒன் இல்லை பி ஒன்னு சொல்லி ஒரு சொட்டு மருந்து இருக்கு, கண்ணில் கொடுக்கணும். இருபத்தோரு நாள் உங்களுக்கு ஆன உடனே லசோட்டான்னு சொல்லி ஒரு சொட்டு மருந்து இருக்கு, அதை கொடுக்கணும். அது கொடுத்தாச்சுன்னா அந்த வெள்ளை கழிச்சல்ங்கிற நோய் வந்து வராது. அதுக்காக தான் சொட்டு மருந்து கொடுக்குறது. ஒரு மாசம் குஞ்சியா வாங்கிட்டு போறவங்க அதுல இருந்து ஒரு மாசம் வளர்த்து ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிடுவாங்க. கவர்மெண்ட்ல இருந்தே ஃப்ரீயா பண்றாங்க, அதுல போய் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம மெடிக்கல்ல மருந்து வாங்கிட்டு வந்து நம்ம ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
சிறுவடை, எடை வெட்டு, பெருவெட்டுங்காங்க.
ஆஹ் இது நம்மள்ட்ட இருக்கிறது சிறுவடை இருக்குது.
இது என்ன ரகங்கள் எல்லாமே?
நம்ம ஏரியால திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த மதுரைக்கு இந்த பக்கமே பாத்தீங்கன்னா சிறுவடையும் இடவட்டு மட்டும்தான் சேல்ஸ் ஆகும். பெருவடைகள் அந்த அளவுக்கு நம்ம ஏரியால சேல்ஸ் ஆகாது. பெரிய பெருவடை ஃபுல்லாவே வந்து மேற்கு மாவட்டங்கள்ல தான் உங்களுக்கு அதிகமான சேல்ஸ் இருக்கும். நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் சிறுவடை, அதை விட்டா இடவெட்டு. அதனால நம்மளும் அதை தான் வளர்க்குறோம். சிறுவடை தான் நம்ம வளர்க்குறோம். மக்களும் அதை நல்ல முறையில் வாங்கிட்டு போய் வளர்க்குறாங்க.
சிறுவடைனா உங்களுக்கு ஒரு கோழி, மொட்டை கோழி எவ்வளவு வெயிட் இருக்கும்?
பெட்ட பெட்டக்கோழி வந்து ஒரு ஒன்னே கால் கிலோ, அதாவது தலை வைப்புல முட்டை விடும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஒரு கிலோ ஒன்று நூறு அந்த ரேஞ்சில் முட்டை வச்சிரும்.
சேவல் கோழி எவ்வளோ வெயிட் இருக்கும்?
நாலு டைம் அஞ்சு டைம் பத்து டைம் முட்டை வச்ச கோழியோட வெயிட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று முந்நூற்றம்பது ஒன்று நானூறு அந்த ரேஞ்சில் இருக்கும். சேவலோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா கூவுற பருவத்தில் ஒன்று ஐநூறு ஒன்று ஐநூற்றம்பது அந்த ரேஞ்சில் கூவிரும். முள் வச்ச சேவல், பெரிய சேவல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ ரெண்டு நூறு அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு கிலோக்குள்ளேயும் இருக்கும். நம்மள்ட்ட இப்போ ஒரு நூற்றி எண்பது பெட்டக்கோழி இருக்குது. சேவல் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு சேவல் இருக்குது.
அவ்வளோ சேவல் போதுங்களா?
போதும் போதும். பன்னெண்டுக்கு ஒன்று பதிமூணுக்கு ஒன்னே போதும். சில பேர் அஞ்சுக்கு ஒன்றும்பாங்க, ஏழுக்கு ஒன்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம எக்ஸ்பெரிமெண்டலா பன்னெண்டு பதிமூணு கோழிக்கு ஒரு சேவல் போட்டாலே சக்சஸாக தான் இருக்கு.
அந்த கோழி வெள்ளையா இருக்க சேவல் நாட்டுக்கோழி தானா?
நாட்டு சேவல் தான், நாட்டு சேவல் தான்.
ஏன்னா புதுசா பாக்குறவங்களுக்கு தெரியாதுல்ல அது.
இல்லை இல்லை, அதாவது நாட்டு சே நாட்டுக்கோழியில எல்லா கலரும் வரும். சுத்த வெள்ளை கலர்லயும் நாட்டுக்கோழி வரும், சுத்த வெள்ளை கலர் வெள்ளை சேவலும் வரும், எல்லா கலர்லயும் நாட்டுக்கோழி வரும். இந்த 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 சேவல்லாம் நல்லா ஒரு ஒன்றரை வயசு ஆகும். நல்லா பார்த்தா ஒரு ஒன்றரை கிலோ தான் இருக்கும்.
எவ்வளவு நாளைக்கு அந்த சேவல் வச்சுக்கிடலாம் நம்ம?
நம்ம ஒரு மூணு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். மூணு வருஷம் நாலு வருஷம்.
பெட்ட பெட்ட கோழினா எவ்வளவு நாளைக்கு வரைக்கும் வச்சுக்கலாம்?
பெட்டக்கோழி ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். முட்டை குறையுது, முட்டை போடலை அப்படின்னு தெரிஞ்சதுனாலே நீங்க கழிச்சிடலாம்.
நூறு கோழி வளர்க்கணும்னா அவங்களுக்கு எவ்வளவு இட வசதி வேணும்?
ஷெட்டு மினிமமா போடுறதே ஒரு இருபது அடி நீளம் இருபது அடி அகலத்துல போட்டுருங்க. சிறுசா போட்டுட்டு நாளைக்கு பெருசாக்கணும்னு நினைச்சா திரும்ப அகைன் செலவு தான் வரும். ரொம்ப பெருசா போட்டாலும் நமக்கு அது வேஸ்டா தான் போகும். இருபது அடி நீளம் இருபது அடி அகலம் நானூறு சதுரடி முந்நூறு கோழி வரைக்கும் தாய்க்கோழி வரைக்கும் வச்சு வளர்க்கலாம். நீங்க நூறு கோழி போடுறதா இருந்தாலும் அந்த அளவு போட்டுக்கலாம். இரநூறு வளர்க்குறதா இருந்தாலும் அந்த அளவே போட்டுக்கோங்க போதும். முந்நூறு வரைக்குமே அந்த கோழி இருபதுக்கு இருபது போதும். இருபது அடி நீளம் இருபது அடி அகலம் ஷெட்டு போடுறதுக்கு இன்னைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரும். இடங்களும் நீங்க மேய்ச்சல்ல விடுறதுக்கும் ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் இடமாவது நூறு கோழி வளர்த்தாலும் சரி இரநூறு கோழி வளர்த்தாலும் சரி அவ்வளவு இடம் வேணும். வெறும் இடமா இல்லாம மரங்கள் இருக்கணும். நீங்க பாக்குறீங்களா, இங்க ஒரு வேப்ப மரம், இங்க ஒரு தேக்கு மரம், அது போக வயல்லாம் பாருங்க, நம்ம வயல்லாம் பக்கத்துலயே இருக்குது. நல்லா தண்ணி வசதி உள்ள இடம். இந்த மாதிரி உங்களுக்கு தோட்டமா இருக்கணும். அது கோழி வளர்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு மாமரம் இருக்கணும், ஒரு முருங்கை மரம், வேப்ப மரம் எல்லாமே இருக்கணும். இப்படி இருந்தா கோழி வந்து அங்கங்க மரத்து நிழல்ல வந்து மதிய நேரங்கள்ல அடைஞ்சுக்கிடும். மேய்ச்சல்ல உள்ள கோழி கண்டிப்பா ரெக்கையை தூக்கி பாத்தீங்கன்னா மஞ்சளா கொழுப்பு வச்சிருக்கும். இதே இது கம்பெனி தீவனம் போடுற கோழி நீங்க பண்ணைக்குள்ள ஷெட்டுக்குள்ள வச்சு மட்டுமே வளர்க்குற கோழி நீங்க அந்த ரெக்கையை தூக்கி பாருங்க, வெள்ளை கலர்ல இருக்கும், இல்லைன்னா பிங்க் கலர்ல இருக்கும்.
என்ன காரணம்? கம்பெனி ஃபுட்டோட இதா?
இல்ல நம்ம மேய்ச்சல்ல வந்தாதான் அந்த இந்த கலரே வரும், மஞ்சள் கலரே வரும். வெளியே வந்து அது நல்லா கொழுப்பு வச்சு சாப்பிடும், நல்லா வேணுங்கிறத விரும்பி சாப்பிடும், புழு பூச்சி சாப்பிடும், கொழுப்பு வைக்கும். அப்படி கொழுப்பு வைக்க போகும்போது மட்டும்தான் அது வந்து அந்த மஞ்சள் கலர் கொடுக்கும். மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மஞ்சள் ரெக்கை கடியில அந்த ஸ்கின் இருக்கும்ல, தோல், அது பார்த்தீங்கனாலே தெரியும் மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கும்.
ரெக்கை ரெக்கை தூக்கி பார்த்தா தெரியும்னா அதை பார்த்தா தெரியும். பண்ணை வளர்ப்புல போய் இதை வளர்க்க முடியாதுங்களா?
இது கண்டிப்பா முடியாது பண்ணைக்குள்ள. இது நம்ம நாட்டுக்கோழியெல்லாம் வந்து ஷெட்டுக்குள்ள மட்டுமே வச்சு வளர்க்க முடியாது. நாட்டுக்கோழியா இருந்தாலும் சரி, பண்ணைக்கோழியா இருந்தாலும், எந்த கோழியா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள நீங்க அடைச்சி வச்சு வளர்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு கண்டிப்பா கொத்தும். நாட்டுக்கோழி வந்து இப்படி மேய்ச்சல்ல இருந்தாதான் அது வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு கொத்திக்காது, சேல்ஸ் பண்ண ஈஸியா இருக்கும்.
கொத்திக்காது. சேல்ஸ் பண்ண ஈஸியா இருக்கும்.
இன்னொன்னு அதுதான் கறியும் டேஸ்ட். அந்த அப்படி மேய்ச்சல்ல வளர்ற கோழியில தான் சத்து அதிகம். அதோட அந்த கறியை யாரும் வாங்கிட்டு போய் கோழியை வாங்கிட்டு போய் கறி சமைச்சு சாப்பிட்டாலும் அது ருசியா இருக்கும். அதுதான் விரும்பி வாங்குவாங்க.
பெண்கள் வளர்க்கணும் ஒரு நூறு கோழி வளர்க்கலாங்களா? வச்சுக்கோங்களேன்.
சிட்டியில வளர்க்கணும்னா கஷ்டம், மேய்ச்சல் இடம் இருக்காது. மேய்ச்சல் இடம் இல்லைன்னா நீங்க தொழில் முறையில வளர்க்க முடியாது. வீட்டுல ஒரு பத்து கோழியோ இருபது கோழியோ வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான முட்டை, உங்க வீட்டுக்கு தேவையான கறி தேவையை பூர்த்தி பண்ணும். பக்கத்து வீடுகளுக்கு நாலு முட்டை கொடுத்துக்கலாம். இதுதான் செய்ய முடியும். தொழில் முறையில வளர்க்கணும்னா அந்த காம்பவுண்ட் வச்சு வீட்டுக்குள்ள மட்டும் வளர்க்க முடியாது. சில பேர் மொட்டை மாடியில வளர்க்காங்க, ஷெட்டுக்குள்ள போட்டு வளர்க்குற போடுறாங்க.
ம், அதான் யூடியூப்ல போடுதாங்களே.
நம்ம கமர்ஷியலாக நமக்கு எப்படி சக்ஸஸ் ஆகுதோ இந்த அளவுக்கு அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியாது. இல்லை அவங்க ரொம்ப மெனக்கடணும். போய் மார்க்கெட்டில் போய் அந்த வேஸ்ட் இந்த வேஸ்ட்டுன்னு ஒவ்வொன்றா எடுத்துட்டு வந்து கோழிகளை போட்டு தவிடு புண்ணாக்குன்னு அதுக்கெல்லாம் நிறைய செலவழிச்சு அந்த கோழியை வளர்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். நமக்கு அப்படி இல்லை, திறந்து விடுறோம், தன்னால மேயுது, வருது, போகுது. காலையில ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு திறந்து விடுவோம். நல்லா இப்போ மழை பனிக்காலங்கிறதுனால வெயில் நல்லா அடிச்ச பிறகு திறந்து விடுவோம். சாயங்காலம் அது ஆறு ஆறு மணி மேக்ஸிமம் ஆறரை கிலோ அடைஞ்சிரும்.
அடையும் எல்லாம்.
ஒன்று ரெண்டு தான் ஏழு மணிக்கு வந்து அடையும்.
வேற நீங்க ஏதாவது தீவனம், என்ன தீவனம் எல்லாம் கொடுப்பீங்க? எத்தனை மணிக்கெல்லாம் கொடுப்பீங்க?
காலையில திறந்து விட்டோடனே நெல் போடுவோம். ஒரு வாளி நெல் ஒரு பத்து கிலோ இருக்கும், போட்டு விட்டுருவோம். அது சாயங்காலம் வரைக்கும் கிடக்கும், அதை அப்படியே சாப்பிடும். சாயங்காலத்துக்கு மேலே கொஞ்சம் அரிசி போட்டு விடுவோம். தீவனங்கிறது இதுதான். இந்த நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வாங்கி விட்டது மட்டும் தான் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த ஷெட்டும் இந்த இதுக்கு வாங்கி விட்டுருக்கேன் இல்லை, இது மட்டும் தான் இன்வெஸ்ட்மெண்ட். தன்னால போகுது, மேயுது, கொஞ்சம் நெல்லை போடுறோம், அரிசியை போடுறோம், சாப்பிடுது, முட்டை போடுது. அதை நாங்கள் இன்குபேட்டரில் வச்சு குஞ்சு பொரிச்சு சேல்ஸ் பண்றோம்.
அரிசி கொடுக்கலாங்களா? அரிசி கொடுத்தா கொழுப்பு அடிக்கும், முட்டை விடாது.
இல்லை அரிசி கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது, அரிசி மட்டுமே கொடுத்து அதை கோழி வளர்க்கக்கூடாது. மேய்ச்சல்லே வந்து முக்கால் பர்சன்டேஜ் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து வயிறு ரொம்பிடும். அப்புறம் பாக்கி உள்ளதுக்கு தானே நீங்கள் அரிசி கொடுக்குறீங்க, அதனால ஒன்றும் செய்யாது.
சோறெல்லாம் கொடுக்கல, சோறு பொங்கி.
சோறுலாம் கிடையாது. சோறுனா அந்த மாடு மிச்சம் போடுறது, நாய்க்கு வைக்கிறதுல மிச்சம் போடுறது, இதை வந்து அதுவே போய் சாப்பிட்டுக்கிறது தான். மற்றபடி நாங்கள் கோழிக்குன்னு சொல்லி சோறு போடுறது கிடையாது.
நெல் கொடுக்கறதுனால என்ன நன்மைகள்? நெல் ரேட்டு விலை கூடுதல் வருங்களா?
ம் நெல் வந்து நாங்களே விளைய வச்சுக்கிறோம். எங்கள் வயலில் பாருங்க, நெல் ஃபுல்லாகவே நட்டுருக்கிறோம். இந்த நெல்லே வந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூடை நெல் நாங்கள் எடுத்து வச்சுக்கிடுவோம்.
முப்பது மூடை எடுத்து வச்சுடுங்களா?
முப்பது மூடை எடுத்து வச்சுக்கிடுவோம் கோழிக்குன்னு.
ஒரு மாசத்துக்கு அப்ப எத்தனை மூடை வருது?
ஒரு மாதத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு மூடை அவ்வளோ நெல் தேவைப்படும்.
அவ்வளவு நெல் தேவைப்படும்.
டெய்லி பத்து கிலோ நெல்லுன்னு வைங்களேன், ஒரு மாதம் கண்டிப்பாக ஒரு மூணு மூடை நெல் தேவைப்படும். காலையில் ஒரு பத்து கிலோ நெல் போட்டுருவோம். நெல் வந்து நெல் வந்து முட்டை நிறையா வைக்கும், கொழுப்பு அறுத்துரும், கொழுப்பே இருக்காது உடம்புல.
நெல் கொடுக்கறதுனால என்ன நன்மைகள் ஏதாவது உண்டா? முட்டை நிறைய விடும். நாட்டுக்கோழி வளர்க்குறோம் எல்லாம் கண்டிப்பா நெல் கொடுக்கலாம்,
கொடுக்கணும், கொடுக்கணும், கொடுக்கலாம் இல்லை கொடுக்கணும் கண்டிப்பாக.
கொடுக்கணும். நெல் நம்ம புதுசா ஒரு ஆள் வெளியே வாங்குதான்னு வச்சுக்கலாம், கிலோ கணக்கெல்லாம் எப்படி கிடைக்க வாய்ப்பு இருக்குது
இல்லை அது சீசனை பொறுத்து மாறுது. ஒரு எழுபத்தஞ்சு கிலோ பை ஒரு பை ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த சீசனில் ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறும் கிடைக்குது, ஆயிரத்துக்கும் கிடைக்கும் சில சமயம்.
அந்த சீசன்ல?
ஆய ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு அந்த ரேஞ்சுக்கு வரும்.
புதுசா ஒரு ஆள் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டுக்கோழின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ
எல்லாமே சந்தையில வருது, சந்தையில போய் நம்ம
அதுதான் ஒரு சேலஞ்சான விஷயம். இதில் வந்து அனுபவம் தான் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கும். நாட்டுக்கோழியும் பண்ணைக்கோழியும் உங்களுக்கு வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா சைஸை பார்த்து கண்டுபிடிக்கலாம். சில நேரங்களில் வாய் வெட்டி இருக்கும் பண்ணைக்கோழிக்கு, கால் நகங்கள் நீளமாக இருக்கும். ஏன்னா அது மேய்ச்சல்லே இருக்காது. நம்ம மேய்ச்சல்ல வளர்கிற கோழி கிண்டி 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 அந்த நகம் தேஞ்சிரும். ஷெட்டில் உள்ள கோழி வந்து அதை கிண்டி மேயதுக்கு வழி இல்லாமல் அந்த மூக்கும் நீளமாக வளரும், அதை வெட்டி விட்டுருவாங்க. கால் நகங்கள் நல்லா நீளமாக இருக்கும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆஹ் ரெக்கையை தூக்கி பார்த்து நீங்கள் மஞ்சளாக இருக்கா இல்லையாங்கிறத வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
மேய்ச்சல் உள்ள கோழிகள்
ஆமாம், நாட்டுக்கோழிங்கிறதுக்கு கேரண்டி வந்து நீ நம்ம அனுபவம் தான். அனுபவத்துல தான் பார்த்து நம்ம தெரிஞ்சு எடுக்கணும். இல்லை யாராவது தெரிஞ்சவங்களை கூட்டு போய் வாங்கணும். சந்தையில வரக்கூடியதுல இப்போ ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் பண்ணைக்கோழி தான் வருது. ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து நிறைய பேர் ரொம்ப ரேராக தான் கொண்டு வராங்க. வியாபாரிகள் கொண்டு வர்றது எல்லாமே முக்கால்வாசி பண்ணைக்கோழி தான் கொண்டு வராங்க. உள்ள செட்டில் போட்டு வளர்த்தாங்கன்னா வால் எல்லாம் பிடிங்கிரும். மேய்ச்சல இருக்கும்போது எந்த கோழிக்கும் முடி பிடுங்கிறது அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது.
ஒரு நூறு கோழி வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அமௌண்ட்?
நூறு கோழி வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு டெய்லி ஒரு இருபது முட்டை கிடைக்கும். பதினஞ்சுல இருந்து இருபது முட்டை. முட்டையா நீங்க சேல் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த இருபது ரூபான்னு ஆமா போட்டீங்கன்னாலும் ஒரு நாள் ஆமா ஒரு ஒன்பதாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா முட்டை சேல்ஸ் பண்ணீங்கன்னா கிடைக்கும்.
இரு ரெண்டு நாலு, ஒரு முட்டை இருபது ரூபா, நல்ல ஒரிஜினல் நாட்டுக்கோழி நானூறுரூவா கிடைக்கும். நூறு ரூபாய் செலவு போகும், ஒரு மாசம் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஆமா, அதே குஞ்சியா நீங்க வளர்த்து வித்தீங்கன்னா அதை பொறிக்க வச்சு குஞ்சியாக்கி குஞ்சியாக விற்றீங்கன்னா அதுக்கு ரேட்டு வேற மாதிரி கிடைக்கும்.
வாய்ப்பு இருக்குங்களா?
டபுளாவோ ட்ரிபிளாவோ கிடைக்கும்.
ஓ, அப்போ குஞ்சா ஒரு உற்பத்தி பண்ணதான் பெஸ்ட்.
ஆமாம் இருங்க.
குஞ்சுனா இன்குபேட்டர் வாங்கணும், அதெல்லாம்
ஆமாம், இன்குபேட்டர் வச்சு பொறிக்கலாம். இல்லை தாய்க்கோழி குறையா கோழினா தாய்க்கோழி வச்சு பொறிச்சிக்கலாம்.
எது பெஸ்ட் உங்களுக்கு?
இன்குபேட்டர் வைக்க தொழில் கமர்ஷியலாக பண்ணால் இன்குபேட்டர் கண்டிப்பாக வேணும்.
கமர்ஷியலா பண்ண மத்தியில் எது பெஸ்ட்? இன்குபேட்டர்ல உள்ளது வர்றது கொஞ்சம் பலவீனமா இருக்குங்க, அது உண்மையா போய்?
இல்லை இல்லை, அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. முட்டை உங்களுக்கு தெளிவாக இருந்தாலே குஞ்சு தெளிவாக இருக்கும்.
கோழி வளர்ப்புல உள்ள சவால்கள் என்ன? விருவு பிடிச்சிட்டு போயிருதுங்க, நல்லா வளர்த்துருந்தாங்க, எல்லாம் ரெடி, ஓகே, இடம் இருக்கு இருக்கு எல்லாம் இருக்கு, விருவு பிடிச்சிருது, கீரி பிடிச்சிருது.
அது கண்டிப்பாக வரும். நம்ம இடத்துலயே கீரிப்பிள்ளை வந்திருக்குது, வெறுகு வந்து பிடிச்சிட்டு போயிருக்குது, வெளி நாய்கள் வந்து பிடிச்சிட்டு போயிடும் வேற நாய்கள்.
ஆஹ்
நீங்க உங்கள்கிட்ட நாய் கிடந்துச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த கீரிப்புள்ள வெறுகு எல்லாம் கிட்டக்க வராது. இப்ப நம்மள்ட்ட இப்போ ஒரு பத்து நாய் கிடக்கு, பத்து நாய் கிடக்கு.
பத்து நாய் கிடக்கா?
பத்து நாய் இருக்கிறதுனால தான் வெளி நாய்கள் பெரும்பாலும் உள்ள வர்றதில்ல. அதே மாதிரி காட்டு பூனை வெறுகு இந்த கீரிப்புள்ள எல்லாம் கொஞ்சம் வர்றதில்லை. ஆனால் வந்தாலும் செட்டு வரைக்கும் இங்க வரைக்கும் வந்தெல்லாம் பிடிக்கிறது இல்லை. அங்கங்க போற கோழிகளை எதுவும் விரட்டும். இது ஒரு சவாலான விஷயம். ரெண்டாவது நோய் வரும் கோழிக்கு. அந்த நோய் வரும்போது நீங்க அதை காப்பாற்றணும். மழை நேரங்கள்ல நோய் வரும். இந்த டயத்துல நோய் கண்டிப்பா கோழிகளுக்கு வரும்.
என்ன நோய்கள் வருது மழை நேரத்துல?
வெள்ளைக்கழிச்சல் வரும், மெயினான நோய். இந்த நோய் வந்துச்சுன்னா கோழிகள் நிறைய இறந்து போகும். நம்ம தடுப்பூசி போட்டுறோம். முதல்ல கம்பவுண்டரை வர சொல்லி தடுப்பூசி போட்டுறோம். இதுதான் நம்ம பண்றோம். நாட்டு மருந்தெல்லாம் நமக்கு கொடுக்கல.
ஒரு டைம் தடுப்பூசி போட்டா எவ்வளவு நாளைக்கு அது எஃபெக்ட் இருக்கும்?
ஆறு மாசத்துக்கு நோய் வராது. இந்த நோய் வராது, வெள்ளைக்கழிச்சலுங்கிற நோய் வராது. மற்ற நோய் வரும். வந்தால் சின்ன சின்ன ஏதாவது காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனை வரும். நாங்களே ஊசி மருந்தெல்லாம் வச்சிருக்கிறோம், அதை போட்டு விட்டுருவோம். இல்லை மாத்திரை வச்சிருக்கிறோம், அதை கொடுத்துருவோம்.
அம்மை கொஞ்சம் சின்ன குஞ்சுகளுக்கு
அம்மையெல்லாம் கோழியை கொல்லாது. கோழி குஞ்சுகள் தான் இறந்து போகும், கோழிகள் சாகாது.
சீசன்ல வரும் அம்மை என்ன மேக்சிமம்
வெயில் காலத்துல அதிகமாக வரும். அதிகமாக வெயில் இருக்கு இல்லையா, அந்த டயத்துல அம்மை வரும். இப்போ மழை காலத்துல அந்த வெள்ளைக்கழிச்சல் நோய் வரும். நம்ம இது நாட்டுக்கோழி தான். நாட்டுக்கோழிலே கழுகு கோழிம்பாங்க, கழுத்திருத்தாங்கோழிம்பாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி மற்ற நம்ம கோழியோட இது கொஞ்சம் கூட இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த முடி கழுத்துல முடியில்லாத இடம் வழியா அது வந்து ஹீட்டை வந்து வெளியே இப்போ உடம்புல இருக்க வெப்பத்தை வந்து வெளியேற்றும்பாங்க. கொஞ்சம் நல்லா வைக்கும், குஞ்சுகளும் நல்லா பராமரிச்சு வளர்க்கும். நாகர்கோவில் சைடு அந்த ஏரியாக்கள்ல இந்த க கழுத்திருத்தாங்கோழி போக மாட்டேங்கிறாங்க. சில இடங்கள்ல இதை விரும்பி கேட்கறாங்க. தனியாக கழுத்திருத்தாங்குஞ்சியா வேணும்னு கேட்கறாங்க. நாட்டுக்கோழி ஒரு எழுபது முட்டை எண்பது முட்டைக்குள்ளதான் கிடைக்கும் வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு எண்பது முட்டை தான்.
அவ்வளோதான் கிடைக்கும். பத்து பதினஞ்சு முட்டை போடும். அப்புறம் ஒரு இருபது முப்பது நாள் அடகாது. இல்லை முட்டை போட்ட இடத்துலயே படுத்து கிடக்கும். அப்புறம் ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஆச்சுன்னா தன்னால எஞ்சி வெளியே போயிடும்.
ஒரு மாசத்துக்கு ஒரு கோழியில ஒரு பத்து முட்டை இருபது முட்டை தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். பத்து முட்டை தான் கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும். அவ்வளோக்குள்ளதான் கிடைக்கும். பத்து முட்டை கிடைச்சாலும் நூற்றி இருபது முட்டை ஆச்சே வருஷத்துக்கு, அவ்வளோ கிடைக்காது.
ஆமா,
ஒரு கோழி ஒரு தடவை முட்டை போடுதுன்னா அடுத்து ஒன்றரை ரெண்டு மாசம் கழிச்சு தான் அடுத்து முட்டை போடும். அதான் நாட்டுக்கோழியோட ஈல்டு கம்மி. அடைப்படுக்காத கோழி இப்போ நீங்கள் ஹைபிரிட் கோழியெல்லாம் நூற்றம்பது முட்டை, இரநூறு முட்டை, இரநூத்தி இருபது முட்டை வரைக்கும் போடும். இது நம்ம கோழி அவ்வளோ போடாது.
ஏன்னா உயிர் எடையில சிக்கனுக்காக வாங்குதாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
உயிர் எடையில இப்ப எவ்வளவு போயிட்டு இருக்கு நார்மலா?
கறிக்கடைகளில் நம்ம ஏரியா திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கறிக்கடைகளில் ஐநூறு, ஐநூற்றம்பது, அறநூறு வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. உயிர் உயிரிடையில ஒரு கிலோ மார்க்கெட்டில் திருநெல்வேலி மார்க்கெட்லாம் போனீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு வந்து ஐநூற்றம்பது அறநூறுவா வரைக்கும் போகுது.
உயிர் எடையில ஒரு கிலோ
கோயில்பட்டி எங்கள் ஊரில் எழுநூறுவாய்க்கு வித்துட்டு இருக்கு. உயிரிடைக்கு சொல்கிறேன், கறி ரேட்டு இல்லை, உயிரிடைக்கு. சேவல் தனி விலை, பொட்டைக்கோழி தனி விலை தான்.
அப்படி
பொட்டைக்கோழி தான் நம்ம ஏரியாவில் ரேட்டு கூட, சேவல் வந்து ரேட்டு கம்மி. பொட்டைக்கோழிலேருந்து ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா சேவலுக்கு ரேட்டு கம்மி. இன்னமும் நிறையா ஊர்களில் முந்நூற்றம்பது ரூபா நானூறு ரூபாய்க்கும் கோழி வித்துக்கிட்டு தான் இடங்கள். இந்த அரியலூர் ஆச்சுன்னா டெல்டா பகுதியிலலாம் ரேட்டு இன்னும் கோழியோட ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. நம்ம ஏரியாவில் கோழியோட ரேட்டு அதிகம் தான்.
அவங்களுக்கு போதுமான வருமானம் கிடைக்காது இல்லைண்ணே.
அவங்களுக்கு கிடைக்காது. அவங்க வந்து நல்ல அதிகமான ரேட் இருக்க இடம் பார்த்து அவங்க கோழியை வித்து விற்பனை பண்ணாங்கன்னா சாத்தியமா இருக்கும்.
இல்ல சிறுவடை லாபமா, இடவெட்டு லாபமா, பெருவடை லாபமா? சில பெருவடை தான் லாபம்ங்காங்க, அது எப்படி?
இல்லை, அப்படி கிடையாது. மூணுமே உங்களுக்கு வந்து ஒழுங்கா வளர்த்தீங்கன்னா லாபம் தான். லாபம் கேட்டீங்கன்னா உங்களால அதை வளர்த்த கோழியை விற்கிறதுக்கு உங்களுக்கு மார்க்கெட் இருக்கணும். இப்போ நான் இங்கே வந்து பெருவடையே போகாத இடத்துல நான் பெருவடையை வளர்த்துக்கிட்டு இருந்தேன்னா என்னால் விற்கவே முடியாது. திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்துக்கிட்டு நான் பெருவடை கோழி பண்ண வச்சுக்கிட்டு பெருவடையை சந்தையில கொண்டு போய் விற்கணும்னா நான் கஷ்டப்பட்டு தான் விற்கணும். இதே இது பெருவடை உங்களுக்கு வந்து கோயம்புத்தூரோ ஈரோடோ திண்டுக்கல்லோ அந்த மேற்கு மாவட்டம் ஃபுல்லாவே நீங்க கொண்டு போய் அங்க போய் வளர்த்து வித்தீங்கன்னா நல்ல ரேட்டு போகும். ஒரு பொருள் வந்து எந்த ஏரியால எப்படி விற்குதுங்கிறத பொறுத்தா நீங்க உற்பத்தியே பண்ணணும். இந்த ஏரியால சிறுவிடை வளர்த்தீங்கன்னா லாபம்.
சிறுவடைனா ஒன்னே கால் கிலோ தான் பெட்டை கோழி வெயிட் இருக்கும்.
ஒன்னே கால் கிலோ ஒன்றரை கிலோக்குள்ளதான் இருக்கும்.
ரேட் எவ்வளவு வரும்? அறுநூறு அந்த ரேஞ்சு தான் வருமா?
உயிரடையே ஐநூத்தம்பது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கோழி எழுநூறுவா எண்ணூறு ரூபாய்க்கு வித்துரும்.
புதுசா ஒரு கிராமத்துல நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் வளர்க்கணும்னு ஆசைப்படுதாரு. ஒரு ஆரம்பத்துல என்ன செய்யணும், என்னெல்லாம் ரெடி பண்ணணும்?
கோழி நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு பிளான் பண்ணி இடம் வாங்கிட்டீங்கன்னா கோழி வளர்க்கறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து என்ன செய்யணும், மரம், கொய்யா மரம், சப்போட்டா மரம், வேப்ப மரம், எல்லா மரங்களையும் நீங்க நட்டு விடணும்.
வேப்ப மரம் பெஸ்ட் போல தோணுதுன்னு.
நிழல் தரக்கூடிய மரங்களாகவும் இருக்கணும், காய் கனி தரக்கூடிய மரங்களாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நீங்க மரங்களை நட்டு விட்டீங்கன்னா அந்த இடத்த ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்க கோழி வளர்க்கவே ஆரம்பிக்கணும்.
உண்மையா வளர்க்க தெரியாது, அவங்க எத்தனை நாள் தூங்குவாங்க நாள்.
இல்லை ஒரு நாள் குஞ்சியாவே வாங்கினா கூட நம்ம சொல்ற விஷயத்த கரெக்டா ஃபாலோ பண்ணாங்கன்னா வளர்த்துடலாம். நம்ம ட்ரைனிங் மாதிரி கொடுத்துருவோம். நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இத்தனாம் தேதி என்ன தீவனம் வைக்கணும், என்ன மருந்து வைக்கணும், இன்னும் தண்ணியில இதை கலந்து வைக்கணும், லைட் இப்படி ப்ரூடிங் போடணும், என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு மாசம் வரைக்கும் அவங்க என்ன செய்யணுங்கிறத நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
இப்போ குஞ்சுகளுக்கு என்ன தீவனம் போடுறீங்க? கம்பெனி ஃபீடு போடாமனா அப்போ
தாய்க்கோழி தான் நம்ம கம்பெனி ஃபீடு போடுறது இல்ல. சின்ன குஞ்சுகளுக்கு கண்டிப்பா கம்பெனி ஃபீடு போட்டு தான் ஆகணும். ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் கண்டிப்பா கம்பெனி ஃபீடு போடாம வளர்க்க முடியாது.
போட வேண்டியது ஒரு மாசம் மேக்சிமம்.
ஒரு மாசம் வரைக்குமா நீங்க போடணும். அந்த கேப்புக்குள்ள நீங்க கம்மம்புல்லு, சோளம், மக்கா சோளம் இதெல்லாம் நீங்க சைட் பை சைடு இப்போ ஒரு நேரம் அது கொடுத்தீங்கன்னா ஒரு நேரம் இதுன்னு சொல்லி கொடுத்து பழக்கி அந்த தீவனத்துக்கு நீங்க மாத்தலாம். ஒரேடியா கம்பெனி தீவனத்துல இருந்து மொத்தமா வேற தீவனத்துக்கு மாத்தக்கூடாது.